Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம பீன்ஸ் வச்சு ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க ரெடி பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. தயிர் சாதத்தோடு இது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எப்போவுமே நம்ம தயிர் சாதம் வெரைட்டி ரைஸ்க்கெலாம் பார்த்திங்கனாக்கா உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, வாழைக்காய் இந்த மாதிரி தான் கிழங்கா தான் கொடுத்து விடுவோம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பீன்ஸில் மட்டும் ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள், கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்கங்க. அதுக்கு வந்து ஒரு கடாயில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய், கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே அளவு உளுந்து. இப்போ கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 4-5 பல் பூண்டு ஒன்று பதியமாக தட்டி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பீன்ஸ் வந்து கொஞ்சம் நீள நீளமாக தாங்க கட் பண்ணி எடுத்திருப்போம். அதில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க பீன்ஸை. இப்போ வெங்காயம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கீறி சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு கூடவே ஒரே ஒரு தக்காளி. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு கிடையாதுங்க, சாஃப்டாகிற அளவுக்கு வதங்கினா போதும். இது கூட தக்காளியும் சேர்த்து நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸ் சேர்த்துக்கலாங்க. பீன்ஸ் கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட தேங்காய் பால்லாம் சேர்த்து செய்கிறதுனால அந்த பீன்ஸ்குள்ளே அந்த காரம், தேங்காய் பால் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால நல்லா ஜூஸியாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்க முருங்கைக்காய் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க பீன்ஸு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வேக விட்டுக்கலாங்க. உப்பு மஞ்சத்தூள்லாம் சேர்த்து வேக வச்சோம்னாக்கா அந்த காயோட உப்பு சேரும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா காய் நல்லா வெந்துருச்சு. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டியது இல்லைங்க. பீன்ஸ்லேருந்து லைட்டாக தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அதனால் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டியது இல்லைங்க. பாருங்கள், காயில் நல்லா சாஃப்டாகிடுச்சு, நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள், அதே அளவு தனியாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த ரெசிபியில் பார்த்திங்கனாக்கா காரமும் அளவாக இருக்கும், டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு வந்து அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சு கொடுத்தோம்னா கூட சாப்பிட்டுக்குவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த தேங்காய் பால் பீன்ஸ். இப்போ மசாலாலாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போன பிறகு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. நல்லா திக்கான தேங்காய் பாலாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே நல்லா குக் பண்ணிக்கலாங்க. தேங்காய் பால் விட்டு ரொம்ப நேரம் நீங்கள் வேக விட வேண்டாங்க. ஒரு 2-3 நிமிஷம் குக் பண்ணால் போதுங்க. அந்த காரம், உப்பு, காரம் எல்லாமே அந்த தேங்காய் பாலோடு சேர்ந்து அந்த பீன்ஸும் வேகிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, பீன்ஸில் நம்மளுக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாக்கா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்கங்க. இது எல்லாத்தோடுமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.